அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சங்கு சதை கிரேவி. அதை எப்படி செய்யலாங்கிறதை இப்போ பார்க்கலாம். அதுக்காக சங்கு சதை நம்ம எடுத்துக்கிருவோம். இது மார்க்கெட்டில் சுலபமாக கிடைக்காது, நம்ம சொல்லி வச்சு தான் வாங்கணும். சின்ன சின்னதாக நான் காட்டுற இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். நம்ம குக்கரில் தான் இதை சேர்த்துக்கிற போகிறோம். சங்கு சதையில் வாயு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம குக்கரில் சதையை சேர்க்கும்போது கை நிறைய கொஞ்சம் வெள்ளைப்பொடியும் அது கூட சேர்த்துக்கிருவோம். இது கூட கொஞ்சமாக கல் உப்பு நான் காட்டுற அளவு போட்டால் போதும். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டம்ளர் அளவு தண்ணி, இதை போட்டு நல்லா வேக போடுவோம். வேகிற வரைக்கும் இப்போ நம்ம காய்கறிகளை கட் பண்ண போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா பழுத்த தக்காளியை நாலு சேர்த்துக்கிருவோம். போல் கொத்தமல்லி. பழுத்த தக்காளி சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிருவோம். இப்போ இது எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நல்லா வதக்குற அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கிருவோம். அரை மூடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி பதினஞ்சு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரை ரிலீஸ் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோம். தக்காளியை சேர்த்த உடனே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிருவோம். வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லாவே மசிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம வந்து சதை வேக போடும்போது வே பூண்டு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த அளவு சேர்த்தா போதும். இதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிருவோம். மஞ்சள் தூள் சேர்த்தா கலர் அதிகமாக காட்டும். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கிறோம். நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்ச சதையை இது கூட சேர்த்துக்கிருவோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா இந்த தண்ணி வத்துற வரைக்கும் உப்பு சேர்க்க வேணாம். நம்ம போட்ட அளவு உப்பே போதும். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உப்பு தேவைன்னா சேர்த்துக்கிறலாம். தண்ணி வற்றி எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்ச கட்டி தேங்காய் பாலையும் இது கூட சேர்த்துக்கிருவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா தேங்காய் பாலும் வத்தணும். தேங்காய் பால் வற்றி அந்த தேங்காய் பாலுடைய எண்ணெயுமே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது தான் நல்ல கிரேவி கிடைக்கும். இப்போ நல்லா தேங்காய் பால் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிடுவோம். லோ ஃப்ளேமுக்கு மாற்றினதுக்கு பிறகு தேங்காய் பால் வற்றி தேங்காய் பாலுடைய எண்ணெயும் சேர்ந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கிரேவியை ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இது கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த சங்கு சதையோடைய டேஸ்ட்டுமே கணவாயோடு தான் ஒத்துப்போகும். பாதிக்கு பாதி கனவா டேஸ்ட்டு தான் கொடுக்கும். இந்த சங்கு சதை வாங்குறதா இருந்தால் நம்ம முன்கூட்டியே சொல்லி வச்சிடணும். சொல்லி வச்சு வாங்கி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.